சக்சஸ்ல இருக்க ரகசியத்தை எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். உங்க கனவை எப்படி நிறைவேற்றுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு கதையில இருந்து தெரிஞ்சிக்கலாம். ஒரு சின்ன ஊர்ல அருண்னு ஒரு பையன் இருந்தான். அருண் எப்பவும் அவசரக்காரன், எல்லாத்தையும் சீக்கிரமா முடிக்கணும்னு நினைப்பான். ஒரு நாள் கடற்கரையில அருண் மணல் கோட்டை கட்ட ஆரம்பிச்சான். அவசரமா கட்டினதா கோட்டை உறுதியா இல்லாம இடிஞ்சி போச்சு. அங்க இருந்த ஒரு தாத்தா சிரிச்சிட்டு, மலை மனுஷனை பாருன்னு சொன்னாரு. அருணுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. மலை மனுஷனா யாருன்னு கேட்டான். தாத்தா சொன்னாரு, யாராச்சும் பொறுமை இல்லாம அவசரமா வேலை செஞ்சா அவங்க உழைப்பு மணல்ல எழுதின மாதிரி போயிடும். ஆனா அமைதியா நிதானமா வேலை செஞ்சா கல்லுல செதுக்கின மாதிரி நிலைச்சு நிக்கும்னு சொன்னாரு. அருணுக்கு புரிஞ்சி போச்சு. அவன் மெதுவா கவனமா மணல் கோட்டைய கட்ட ஆரம்பிச்சான். இந்த தடவை கோட்டை உயரமா உறுதியா நின்னுச்சு. தாத்தா சொன்ன வார்த்தையோட அர்த்தம் அருணுக்கு புரிஞ்சது. பொறுமையாவும் முயற்சியாவும் இருந்தா வெற்றி நிச்சயம். கதையோட நீதி என்னன்னா, பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தா நீங்க எதையும் சாதிக்கலாம்.